Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி ஹெல்த்தியான டேஸ்டியான கருப்பு உளுந்தை வச்சு ஒரு அருமையான சட்னி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல் வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு கடாயில் அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ கருப்பு உளுந்து அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வறுத்துக்கலாம். பாருங்கள், இது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதே டயத்தில் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி காஞ்ச வத்தல் போட்டுக்கலாம். இது பருப்பும் காட்டி நான் ரெண்டு வத்தல் சேர்த்தே போட்டிருக்கேன். நீங்கள் குறைக்கணும்னா குறைச்சிக்கோங்க. இப்போ வெள்ளைப்பூடு, லைட்டாக புளி, பெருங்காயம், அரை ஸ்பூன் ஜீரகமும் சேர்த்துக்கலாம். ஜீரகம் சேர்த்திங்கன்னா துவையல் வந்து சட்னி ரொம்ப கம கமன் இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு போட்டு அதையும் நம்ம கிளறி விட்டுக்குருவோம். அடுப்பை கொஞ்சம் சிம்மிலே வச்சுருங்க, ஹையில் வச்சா கருகி போகும். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வறுத்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தேங்காய் சில்லையும் போட்டு நம்ம வதக்கிக்கலாம். தேங்காய் சில்லு நான் ரொம்ப போடலை, கொஞ்சமாக போட்டிருக்கேன். அப்போத்தான் அந்த பருப்போட டேஸ்ட்டு நமக்கு கிடைக்கும். ரொம்ப போட்டிங்கன்னா தேங்காய் டேஸ்ட்டு தான் கிடைக்கும். இப்போ ஆற விட்டு நம்ம மிக்சர் சாரில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. நீங்கள் இப்படியே சாதத்துக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம், துவையலாக வச்சுக்கலாம், இட்லிக்கே நம்ம தொட்டுக்கலாம். நான் கொஞ்சமாக மிக்சி கழுவுன தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்துக்கலாம். நீங்கள் தினமும் சட்னி செய்கிறதுக்கு இப்படி ஒரு நாளைக்கு சட்னி செஞ்சு கொடுங்க, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கருவேப்பிலையும் போட்டு நம்ம தாளிச்சாச்சு. பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இட்லி சுட்டிருக்கேன். அதுக்கு இந்த உளுந்தம்பருப்பு சட்னியும் சும்மா இன்னும் ரெண்டு இட்லி சேர்த்து சாப்பிட சொல்லும், அந்த அளவுக்கு இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை தொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.